தம்பி, எந்த ஊர்ல வந்திருப்பா?
நாங்கள் வேடநத்தம்.
என்ன ஊரு?
வேடநத்தம், பெண்ணாத்தூர் பக்கத்தில்.
எங்கது? எங்கது? சரி சரி, யாரா வந்திருக்கீங்க?
நான் மட்டும் தானே வந்தேன்.
நீ மட்டுமா வந்திருக்க?
ஆமாண்ணா.
நீ மட்டும் வந்திருக்கியா? சரி சரி, ஓகே. என்ன மாடு என்ன எத்தனை பல்லு?
இந்த மாடு சரி பல்லுண்ணா.
சரி பல்லுங்களா? மாடு என்ன கிராஸ் மாடா நாட்டு மாடுங்களா?
இது வந்து கிரு கிராஸ் மாடு.
கிராஸ் மாடுங்களா? இப்போ என்ன பால் கறக்குதுங்களா இல்லை சனையா இருக்குங்களா?
பால் ஒரு வேலைக்கு 7 லிட்டரு வரணும்.
7 லிட்டர் கறக்குமா? சரி, இப்போ சனையா இருக்கா?
இப்போ சனம் மாடுண்ணா.
எத்தனை மாதம்?
இன்னும் ஒரு 20 நாள் ஆகணும் கண்ணு போட.
7 மாதம். சார் ஓகே. எந்த ஊர்லேருந்து எடுத்துட்டு வர மாடு?
நாங்களாம் ஈரோடு, மோர்பாளையம், பொய்கை சந்தை, எல்லா சந்தைக்கும் போகணும்.
ஆ ஆ ம் சரி, எத்தனை லிட்டர் பால் கறக்க சொன்ன?
ஒரு வேலைக்கு 7 லிட்டரு பால் கறக்கும்.
ஒரு வேலைக்கு 6 லிட்டரா? ஏன் இந்த மாடு மட்டும் அப்படி ஒரு வேலைக்கு 7 லிட்டர்னு சொல்ற?
இந்த மாடு பெரிய மாடுனா மாடுக்கு ஏற்ற பால் கறக்கும்.
பெரிய மாடு அந்த மாதிரி. ஆ ஆ ஆ சரி ஓகே. இது இப்போ இவங்க கண்ணு போட்டால் எத்தனை கண்ணுக்குட்டி உங்களுக்கு?
இவங்க கண்ணு போட்டா
எத்தனாவது கண்ணுக்குட்டி?
ரெண்டாவது கண்ணு.
ரெண்டாவது கண்ணுக்குட்டி தானா? சார் விலை எவ்வளோ சொல்ற?
விலை 55 ரூபாய் சொல்றேன். 50 ரூபாய் வந்தா கொடுத்துடலாம்.
50 ரூபா தான் குத்தலான்றியா? ஆ ஆ. தம்பி மாட்டுக்கா சுழி இருக்காப்பா?
சுழி சுத்தம் ஒண்ணு கிடையாதுண்ணா.
ஒண்ணுமே இல்லை. ஆ ஆ ஆ.
அருமையான மாடு, யார் வேணா பிடிக்கலாம், குழந்தை கூட பிடிக்கலாம்ண்ணா.
சரி சரி, மேய்ச்செல்லாம் எப்படி இது மாடு எந்த?
மேய்ச்சல் பார்த்துட்டு பணம் கொடுக்க சொன்னா யாரா இருந்தாலும்.
ஆ சரி, இப்போ நம்ம வீட்டில் நீங்கள் மாடு இந்த மாதிரி வச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணா. ஆ, நாங்க மாடு வியாபாரம் பண்றோண்ணா.
இந்த ஒரு மாடு தான் வச்சிருக்கீங்களா? வியாபாரம் பண்றீங்க. எந்த ஊரு?
நாங்க வேற நத்தண்ணா.
அங்கே தானே. அங்கே வரலாமா? மாடு வந்து வாங்க வரலாமா?
மாடு வந்தா எத்தனை மாடு வேணா வாங்கிக்கலாம். வாரத்துக்கு 5 மாடு வரணும் நம்ம கிட்ட.
அப்படிங்களா? ஓகே. இப்போ வீட்டில் மாடு இருக்குங்களா?
வீட்டுல மாடு இருக்குது.
சரி ஓகே. தம்பி நம்பர் சொல்லுப்பா.
63 83 03 63 66.
சரி ஓகேப்பா, உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க, பார்த்து நல்ல ரேட்டுக்கு கொடுத்து விடுங்க.
ஆ, வந்தா தரமா பண்றேண்ணா.
ஓகேப்பா, நன்றி.
ஓகே.
விவசாய பூமி அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா தலாகுளம், அதாவது வாரம் வாரம் சண்டே நடக்கிற, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சந்தைக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
இப்போ இந்த தலாக்குளம் சந்தையில் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய மாடுகள்லேருந்து அதுக்கப்புறம் நாட்டு மாடு, அதுக்கப்புறம் வந்து கிராஸும் வந்திருக்கு. நிறைய மாடுகள், காளை மாடுகளும் வந்திருக்கு. நம்ம விலை என்னென்னு கேட்கலாம். இந்த மாடு என்ன ரகம் தாத்தா?
ரகம் வெள்ளை.
வெள்ளை தான், துவரப்படை அந்த மாதிரி ரகம். என்ன ரகம்? மேற்கத்திய மாடு அந்த மாதிரி இருக்கும்.
மேற்கித்தியா? மேற்கித்தியா மாடு.
கரெக்டாக மேற்கத்திய மாடுங்களா? ம். எத்தனை பல்லு தாத்தா மாட்டுக்கு?
பல்லு சவால்.
என்ன தாத்தா?
சவால் பல்லு.
4 பல்லு. ஆ எவ்வளோ தாத்தா விலை சொல்கிறீங்க?
விலை இது 1 லட்ச ரூபாய் மேலே.
1 லட்ச ரூபாய்க்கு மேலேயா? ஸோ 1 லட்சமா சொல்லலாமா? சரி சரி தாத்தா. மேற்கத்திய இந்த மாடு சொல்கிற தாத்தா. ஆனால் தாத்தாக்கு தெரியல கூட வந்தவங்களுக்கு. ஆனால் 1 லட்ச ரூபாய்க்கு விலை சொல்கிறாங்க ரெண்டு மாடும் சேர்த்து. இந்த படம் தான் துவரப்பட மாடு. ரெண்டுமே சேர்த்து 75,000. ரெண்டு மாட்டுக்கும் 4 பல்லு. வணக்கம்ண்ணா.
ஐயா வணக்கம்.
அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
காசிநாதன், கீழ்குப்பம்.
நம்ம ஊர்ண்ணா? சரிண்ணா. அந்த மாடு என்ன ரகம்ண்ணா?
இது மேற்குத்தி ரகம்.
மேற்கத்திய மாடு தானா?
ஆமாம்,
இந்த மாடு அதிகமாக எந்த ஊரில் எந்த பக்கம் அதிகமாக இருக்கும்?
கோச்சமலையில் இருக்கு. வந்து மற்றப்பள்ளியில் இருந்து கொந்தாரப்பள்ளியில் தான் இருக்கும்.
சம்பாரப்பள்ளியா? Okay okay. நான் எத்தனை பல்லுண்ணா மாட்டுக்கு?
கடமுளை பக்குது.
கடை முளைப்புங்களா? ம் ம். சரி, நான் இந்த மாட்டுக்கு இந்த சொல்கிறதுனா வயசுன்னு சொல்கிறது பல்லு தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ ரெண்டு மாதம் சேர்த்து எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
1.35 சொன்னான்.
1.35 சொல்கிறீங்களா? சரி, இப்போ இந்த மாடு இப்போ என்னென்ன வேலைகளை செய்யும்?
வண்டி ஓட்டுது.
அப்புறம்
கரும்புக்கு ஆற்றுக்கு மணலுக்கு வண்டியெல்லாம் சூப்பராக போகுது.
போகுது. ஏன்னா இப்போ எல்லாமே டிராக்டர் இருக்கு. எப்படி அந்த மாடு கரெக்டாக இருக்குங்களா? டிராக்டர் வச்சு தானே ஓட்டுறாங்க எல்லாமே.
இல்லை இல்லை, உள்ள இதுல இருந்து வர்றது கரும்புக்கு வர்றது வண்டி இது மட்டும் தான்.
ஓ, அந்த கால்லாம் வந்து ஏறி ஏறி வர்றதுக்கு மாடுகள் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி சரிண்ணா. இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக எவ்வளோ கரெக்டாக கொடுப்பீங்க?
ஒரு 1.10 1.15 வந்தால் கொடுத்துருவோம்.
சரி சரி, ஓகே, நன்றிண்ணா. உங்கள் thanks, உங்கள் தகவலுக்கு நன்றிண்ணா.
சரி சரி, ரொம்ப நல்லது.
அண்ணா, இந்த மாட்டு ரகம் சொல்லுங்கண்ணா. மேற்கத்தி மாடு தானே? ஆ சரி சரிண்ணா. எந்த ஊரில் அண்ணா எடுத்துன்னு வரீங்க? காஞ்சி கடலாடி இங்கே இல்லை? ஆ ஆ ஆ, திருவண்ணாமலை பக்கம் தானா? சரி சரி சரிண்ணா. எத்தனை பல்லுண்ணா மாட்டுக்கு? பல்லு சந்திச்சிங்களா? ஆ சரி சரிண்ணா. ரெண்டுமே சேர்த்து எவ்வளோ விலை சொல்கிறீங்க? லாஸ்ட் 1.10 to 1.5ங்களா? ஆ, இது எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்ததுங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம கள்ளக்குறிச்சி பக்கம் தான்.
மாட்டுக்கு ரெண்டுத்துக்கும் ரெண்டு ரெண்டு பல்லு. விலை பார்த்தீங்கன்னா 58,000. நண்பா, இது நான் எந்த ஊரில் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க?
செஞ்சிலேருந்து வருதுண்ணா.
செஞ்சுங்களா? இது மாட்டு ரகம் துவரப்படை.
மாட்டு தோரை
ஓகேங்களா. துவரப்படலாம் அதிகம் எந்த இடத்துல இருக்குங்க?
செஞ்சி சைடு தானே.
செஞ்சி சைடு தானே அதிகமாவா? எத்தனை பல்லு? ரெண்டு பேருக்கும் ரெண்டு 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 ரெண்டுத்துக்குமே ரெண்டு பல்லா?
ரெண்டு பல்லு ரெண்டு பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு தான்.
சரி சரி. விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
75 சொல்லிக்கிறேன்.
ரெண்டுமே சேர்த்தா?
ரெண்டு வருஷம் 75.
சரி ஓகேங்க. இப்போ இங்கே மட்டும் தான் சந்தைக்கு மட்டும் தான் வரீங்களா? வேறு எல்லாம் சந்தைக்கு போவீங்க?
இல்லை, எல்லா சந்தையும் போகணும்.
என்னென்ன சந்தைக்கு போகிறீங்க நண்பா?
பந்தல், தல்லாகுளம், தீமூர் எல்லா சந்தையும் போகணும்.
ஆ ம் ம் ம். என்ன நாட்டு மாடா கிராஸ் ஆனது? ஜாதி மாடுங்களா? இதுக்கு அது இந்த மாட்டு பேர் ஜாதி தான். ஓகே ஓகேண்ணா. இது இதான் சனியாக இருக்குங்களா இல்லை மாடு கண்ணு போட்டுருக்கீங்களா? அப்படி எத்தனை பல்லு மாட்டுக்கு? 6 பல்லுங்களா? பால் ஏதாவது கறக்குதுங்களா? இருக்குதுங்களா? இப்போ இதோட கண்ணு குடி தானே இது? ஆ ஆ. இது ரெண்டுமே சேர்த்தானே விற்க போகிறீங்க? எவ்வளோ சொல்கிறீங்க? ரெண்டுமே சேர்த்தா 25? சார் நண்பா, ரெண்டு மாட்டு மாடா கிராஸ் மாடுங்களா? ரெண்டுமே கிராஸ் தானாங்களா? சரி, அதான் மாட்டுக்கு கண்ணுக்குட்டி எதுவும் இல்லை? இது கண்ணுக்குட்டி இல்லை. சனியாக இருக்குங்களா? அப்படிங்களா? பால் பால் மாடு பால் கறக்குதா? பால் கறக்குதுங்களா? எத்தனை லிட்டர் கலக்கும்? 5 5 லிட்டரா? ஒரு வேலைக்கு 5ங்களா? சரி சார். எவ்வளோ விலை சொல்கிறீங்க? ரெண்டுமே சேர்த்து சார், ஒரு ரெண்டுமே சேர்த்து 30,000 சொல்லியிருக்காரு. ரெண்டு ரெண்டு லிட்டர் பால் பால் கறக்குமா? எத்தனை கண்ணுக்குட்டி இவங்களுக்கு? எத்தனை கண்ணுக்குட்டி இவங்க?
இது ரெண்டாவது கணக்கு.
ரெண்டாவது கண்ணுக்குட்டிங்களா? எத்தனை லிட்டர் பால் கறக்குறாங்க? பால் எத்தனை லிட்டர் கறக்குறாங்க?
பால் 7 லிட்டர் இருக்குமா?
ஒரு வேலைக்கா?
ஒரு வேலைக்கு 7 லிட்டரு.
ஒரு வேலைக்கா ஒரு நாளைக்கானா?
ஒரு வேலைக்கு
ஒரு வேலைக்கு என்ன சொல்றீங்க? இந்த மாட்டோட படுறாக்கா கிராஸா நாட்டு மாடுங்களா? கிராஸ் மாடுங்களா? சரி சரி சரிண்ணா. எவ்வளோண்ணா சொல்றீங்க விலை?
27,000.
27,000மா? ரொம்ப கம்மியாக சொல்ற மாதிரி இருக்குண்ணா.
ஆமாம்மா.
உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கண்ணா வணக்கண்ணா. எந்த ஊர்? குமார்ண்ணா, மேலாக்கோடிண்ணா.
நம்ம ஊர்ண்ணா? சரி, இங்கே ஓகே ஓகே. தலா அண்ணா, எத்தனை மாடு எடுத்துட்டு வந்தீங்க?
ஆ, 4 மாடு எடுத்தாந்தண்ணா.
4 மாடு. 4 மாடு வித்துட்டீங்களா?
இன்னும் 2 மாடு இருக்குதுண்ணா.
2 மாடு விற்றீங்களா? எவ்வளோ விற்றீங்க அந்த 2 மாடு?
2 மாடு அசலுக்கு தானே லாபமே இல்லை, சந்தை நிலவரம் சரியில்லைண்ணா.
லாபமே எல்லாம் வித்துட்டீங்களா? சரி ஓகே. இது என்ன மாடுண்ணா? நாட்டு மாடு கிராஸ் மாடுங்களா?
இது ஜாதி மாடுண்ணா,
கிராஸ் மாடுங்களா? தலைவா கொஞ்சம் எத்தனை பல்லுண்ணா மாட்டுக்கு?
கடை ஏறிச்சுண்ணா.
கடையேறிச்சிங்களா? கண்ணுக்குட்டியாக இருக்குங்களா உங்களுக்கு?
கண்ணு வீட்டு இல்லைண்ணா, கைப்பால்ண்ணா.
கண்ணுக்குட்டி இல்லையா? எத்தனை லிட்டர் பால் கறக்குறாங்க?
3 3 6 லிட்டர் வருதுண்ணா.
3 3 4 லிட்டருங்களா? இப்போ மாடு சனையா இருக்குங்களா?
சனெல்லாம் இல்லைண்ணா.
சனை இல்லைங்களா? சரி சரி ஓகேங்கண்ணா. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
23,000 சொன்னா.
23,000மா?
ஆமாண்ணா
என்ன சொல்கிறீங்க? கம்மியாக சொல்கிற மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா, நிலவரம் இல்லைண்ணா சந்தை. 23,000 சொன்னேன்.
23,000 பரவாயில்ல, நல்ல விலை தான்.
18க்கு தான் கேட்குறாரு.
மாடா கிராஸ் மாடுங்களா?
ஆ, நாட்டு மாடு கிராஸா? ஆ சரி சரி சரி, ஓகே. எனக்கு கண்ணுக்குட்டி இல்லையா அதுக்கு? இல்லைங்களா? இப்போ பால் கறக்குதுங்களா? ஆ ஆ. எத்தனை லிட்டர் பால் கறக்குது? எவ்வளோ ஒரு நாளைக்கா? சரி சரி சரி. பல்லு மாட்டு பல்லு சரி சேர்ந்து போச்சுங்களா? சரி சரி. எவ்வளோ விலை சொல்கிறீங்க? 30,000ங்களா? சரி. ஆ, மாட்டு பல்லு அரைக்கடை.
அரை கடை.
ஆ, எவ்வளோ விலை சொல்கிறீங்க? எவ்வளோ?
52 சொல்லி 49 சொல்லிட்டு லாஸ்டா.
அவ்வளோவா? ஆ ஆ. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா கம்மியாகவும் இருக்குது, ஒரு இடத்துல அதிகமாகவும் இருக்குது. 52, ஒரு 49 வரைக்கும் சொல்கிறாரு.